எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி நம்ம சிக்கன்சாப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சிக்கன்சாப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி சூடான உடனே ஒரு 50 ml எண்ணெய், நான் கடலெண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலாலும் சரி தேங்காய் எண்ணெய்னாலும் சரி எதுனாலும் உங்களுக்கு பிடிச்ச எண்ணெயை ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 2 இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரு 8 ஏலக்காய், ஒரு 8 கிராம்பு அதை ஆட் பண்ணிக்கங்க. ஏலக்காய் பட்டை கிராம்பு பொரிஞ்சு வர நேரத்தில் ஒரு 2.5 ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன். ஏன்னா காரத்துக்கு நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, வெறும் மிளகு மட்டும்தான். மிளகு பொரிஞ்சு வர நேரத்தில் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து பொடிசாக சாப் பண்ணியிருக்கிறேன், அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு 3 மீடியம் சைஸ் கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்து சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டும் ஒரே ரேஷியோவில் அரைச்சி எடுத்தது. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதில் அப்படியே ஆட் பண்ணிக்கங்க. ஃபுல்லாக வதங்கணும்னு இல்லை, இருந்தாலும் ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை அப்படியே வதக்கி விட்ருங்க. 2 நிமிஷம் ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா எல்லாத்தையும் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வதக்கின பொருள் எல்லாத்தையும் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதை அப்படியே நல்லா ஒரு ஃபேனில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த மசாலா அரைக்கிறதுக்கு முன்னாடி தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்து நல்லா பொடிசாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் இருக்கும். அந்த தக்காளியை ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிடுவோம். தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. தக்காளி அரைச்சதுக்கு முன்னாடி இந்த நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயம் தேங்காய் அதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. அந்த வெங்காயம் தேங்காயையும் சேர்ந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். அதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்குருவோம். அது எல்லாத்தையும் அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணியும் அதில் ஆட் பண்ணிக்கங்க. மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம ஏற்கனவே மசாலா வதக்குனா அதே உருளியில் ஒரு 50 ml எண்ணெய், எண்ணெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை அப்படியே ஆட் பண்ணிக்கிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலாவையும் போட்டு மசாலா அரைச்ச ஜாரையும் அரைச்சி தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஆனால் இது வரைக்கும் நம்ம தண்ணி எதுலேயுமே ஆட் பண்ணலை. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா அதை வதக்கி விடுவோம். பச்சை வாடை போகிற அளவுக்கு அதை வதக்கி விடுவோம். அடுப்பை ஃபுல்லாக தான் வச்சுருக்கிறேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடியை போட்டு மூடி அதை அப்படியே வதங்க விட்டுருவோம். அதனுடைய பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு வதங்கணும். அதனுடைய பச்சை வாடையெல்லாம் போன உடனே 1 கிலோ அளவுக்கு chicken எடுத்து ஒரு 50 கிராம் பீஸாக போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படியே அந்த சிக்கன்லாம் அப்படியே எடுத்து அந்த கிரேவியில் சேர்த்துக்கிறோம். நல்லா மசாலா ஃபுல்லாக அதை பிரட்டி விட்டு chicken வேகிற அளவுக்கு நம்ம ஒரு மூடி எடுத்து போட்டு மூடி அதை அப்படியே வேக விட்டுருவோம். chicken வேகும்போது ஒரு 2 தடவை இந்த மாதிரி எடுத்து சிக்கனை பிரட்டி விட்டுருக்கிறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, உப்பையும் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணிட்டு திருப்பி அந்த மசாலாவோட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி எடுத்து போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விட்டுருவோம்.
கீழே இறக்கி விட்ரு ஏறினா.
கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே chicken வெந்துருச்சு. இடையில ஒரு 2 தடவை எடுத்து பிரட்டி விட்டேன். இந்த நேரத்தில் மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதை அப்படியே மேலாக தூவி விட்டுருங்க. தூவி விட்டு ஒரு மூடி எடுத்து போட்டு மூடி ஒரு நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுருவோம். ஒரு நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம்.